தமிழரசு கட்சி யாழ் மாநகர சபையினுடைய ஆட்சியை முழுமையாக கைப்பற்றி விட்டதா என்று கேட்டால் அதற்கு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஏவிபி வந்து யாரோ ஒருவருக்கு இங்கே தமிழரசு கட்சியை சாராமல் வேறு யாராவதுக்கு ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்திருந்தார் மறைமுகமாக தமிழரசு கட்சியினுடைய வெற்றிக்கு உதவி இருக்கின்றது என்றுதான் சொல்லப்படும் வகையில் இவர்கள் ஆட்சி அமைக்க போன்றார்கள் என்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு தொட்டு தொட்டு வந்த இந்த வாக்களால் தான் திருமுலச்சீட்டு சுருட்டி அது சம்பந்தமான ஒரு முடிவுகள் எடுக்கப்படும். அதில் யார் வருகின்றார்களோ அவரை, அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து யாரோட இந்த ஆதரவு நிலைப்பாட்டை கோரியிருக்கின்றார்? தேசிய மக்கள் சக்தி.
TMPP Tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியுடன் சேர்ந்து NPP சேர்ந்து நாங்கள் தமிழரசு கட்சி வந்து நாங்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வேட்பாளரை முன்னிறுத்துகிறோம். மாநிலத்திலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் NPP சேர்ந்து ஒரு தவிசாளரை முன்வைக்கிறதுக்கு.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்கிறது தொடர்பான காரசாரமான பல விடயங்கள் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. அதில் முதலாவதாக யாழ்ப்பாணம் மாநகர சபையை தமிழரசு கட்சி கைப்பற்றியிருக்கின்றது. 19 வாக்குகளை பெற்று மதிவதனி அவர்கள் அங்கே முதல்வராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அதே போல பிரதி முதல்வராக அங்கே தயாளன் இமானுவேல் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இப்படியாக அந்த தமிழரசு கட்சி இந்த யாழ் மாநகர சபையினுடைய ஆட்சியை கைப்பற்றியிருக்கின்றது. இப்ப இந்த விடயத்தில் தமிழரசு கட்சி யாழ் மாநகர சபையினுடைய ஆட்சியை முழுமையாக கைப்பற்றி விட்டதா என்று கேட்டால் அதற்கு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வரவு செலவு திட்டத்தின் பொழுது அங்கே ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கு. ஏனென்றா இப்போ இந்த முதல்வர் போட்டியின் போது கூட ஜேவிபி, அதாவது தேசிய மக்கள் சக்தி நடுநிலைமை வகித்ததன் காரணமாகத்தான் தமிழரசு கட்சி இங்கே முன்னிலையில் இருந்திருக்கிறது. இல்லாவிட்டால் இந்த ஜேவிபி வந்து யாரோ ஒருவருக்கு இங்கே தமிழரசு கட்சியை சாராமல் வேறு யாராவதுக்கு ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்திருந்தால் அங்கே தமிழரசு கட்சியினுடைய நிலைமை படுமோசமாக ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் தேசிய மக்கள் சக்தி ஏற்கனவே சொல்லியிருந்தது, நாங்கள் கட்சிகள் சார்ந்து முடிவெடுக்க மாட்டோம் என்று அவர்கள அதாவது அவர்களுடைய மேலிடத்திலிருந்தே தெரிவிக்கப்பட்டது வந்து தேசிய மக்கள் சக்தி எந்த கட்சிகளுக்கும் இந்த கூட்டணி அமைக்கிறதுலையோ அல்லது ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிக்கிறதையோ மௌனமாகத்தான் இருக்கும். அதுங்களுடைய கொள்கை அடிப்படைக்கு முரணானது. யார் அங்கே அதிக ஆசனங்களை பெற்றிருக்கிறார்களோ மக்கள் ஆணையின் அடிப்படையில் அவர்கள் சபையில் முதன்மை வகிப்பார்கள் என்றுதான் யார் சொன்னதுன்றா தேசிய மக்கள் சொல்லியிருந்தது, தேசிய மக்கள் சக்தி சொல்லியிருந்தது. அப்போ இந்த விடயத்தில் வந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய நடுநிலைமையும் மறைமுகமாக தமிழரசு கட்சியினுடைய வெற்றிக்கு உதவி இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அல்லது ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு இடையிலான ஏதோ ஒரு புரிந்துணர்வு காரணமாக அப்படி அமைந்திருக்கலாம். இது இவ்வாறு இருக்க இனி வரவு செலவு திட்டத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று பெறப்போது தேசிய மக்கள் சக்தி அப்பவும் நடுநிலைமை தான் வைக்க போதான்ற கேள்வி. என்ற கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைமை இருக்கின்ற பட்சத்தில் 3-2 பெரும்பான்மை யாருமே யாராவது பெற்றிருக்க வேண்டும்.
ஆக இங்கே 3-2 பெரும்பான்மையில் குழப்பம் ஏற்பட போன்றது. ஒருவேளை தேசிய மக்கள் சக்தி தமிழரசு கட்சிக்கோ அல்லது தமிழ் தேசிய பேரவைக்கோ தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருந்தால் 3-2 பெரும்பான்மையை பெற்றுக்கொள்வதில் சிரமம் ஏற்பட்டிருக்காது. வரவு செலவு திட்டத்தின் ஒரு போட்டி சூழல் ஒன்று ஏற்பட்டிருக்காது. இப்போ வரவு செலவு திட்டத்தின் ஒரு போட்டி சூழல் இருக்கின்றது. தமிழ் தேசிய பேரவையும் தேசிய மக்கள் சக்தியும் ஆதரவு தெரிவிக்காத பட்சத்தில் வரவு செலவு திட்டம் தோல்வியில் முடிவடைவதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே இந்த வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த தமிழரசு கட்சி இந்த வரவு செலவு திட்டத்தை வெல்லுமா என்கின்ற கேள்வி பல முனைகளில் இருந்தும் எழுந்திருக்கிறது. இன்னுமே அதற்குரிய நடவடிக்கைகள் இன்னும் மேற்கொள்ளப்படையில. முதலாவது வரவு செலவு திட்டம் முதல்வருடைய தற்துணியின் அடிப்படையில் நிறைவேற்றப்படலாம், அதில் பிரச்சனை இல்லை. அங்கே அடுத்து வருகின்றதில் தான் பிரச்சனைகள் ஏற்படும். எந்த வகையில் இவர்கள் ஆட்சி அமைக்க போன்றார்கள் என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு தொட்டு தொட்டு வந்த இந்த வாக்களால் தான், ஏதோ ஒரு பிடுங்குப்பாடுகளின் அடிப்படையில் பிரிவடைந்த வாக்களால் தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. முன்னை நாட்களில் யாழ் மாநகர சபையில் ஏற்பட்ட பிரச்சனையும் இதே பிரச்சனை தான், வரவு செலவு திட்டத்தினுடைய தோல்வி. அப்போ இப்போ இந்த நிலைப்பாட்டில் இவர்கள் என்ன செய்ய போன்றார்கள் என்கின்ற கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது. அதற்கு தேசிய மக்கள் சக்தி ஆதரவு தெரிவிக்குமா என்கின்ற அடுத்த கேள்வியும் எழுந்திருக்கின்றது. இது இவ்வாறு கேட்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நல்லூர் பிரதேச சபை. நல்லூர் பிரதேச சபையில் வந்து தமிழ் மக்கள் கூட்டணி ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அங்கே தவிசாளராக மயூரன் அவர்கள் தன்னுடைய பதவியேற்றிருக்கின்றார். அப்போ இங்கே ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் இங்கே தமிழ் மக்கள் கூட்டணி வந்திருக்கின்றது. மான் சின்னம் வந்து வெற்றி பெற்றிருக்கின்றது. 2 வருடங்கள் மான் சின்னம் ஆட்சி அமைக்கும், அடுத்த 2 வருடங்கள் தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கும். இந்த அடிப்படையில் தான் தமிழரசு கட்சி மான் சின்ன கூட்டணி, தமிழ் மக்கள் கூட்டணியுடைய இந்த உடன்படிக்கை அல்லது ஒப்பந்தம் கைச்சாத்திடுகை சம்பந்தமாக அவர்கள் ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்திருந்தார்கள். இது தொடர்பான பல விமர்சனங்கள் எழுந்திருந்தது, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். விக்னேஸ்வரன் அவரோட கொழும்புல இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதில் இருந்து முன்னை நாட்களில் நாங்கள் அப்படியே நெடிய நீண்ட பொழுதுன்னு சொல்லிவிட முடியாது. இப்போ தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தா பிறகு ஒரு வருட இடைவெளியில தான் மிகப்பெரிய ஒரு முரண்பாட்டை சந்தித்திருந்தார் விக்னேஸ்வரன் சுமந்திரன் அவர்கள். அதற்கு முன்னை நாட்களில் கூட சுமந்திரன் அவர்கள் வெளியேற்றப்பட வேண்டும், விக்னேஸ்வரன் அவர்கள் வெளியேற்றப்பட வேண்டும் என்றதில் வந்து சுமந்திரன் மும்முரமாக நின்றவர். அப்போ அது இவ்வாறு இருக்க இப்போ அண்மையில் இந்த பார் லைசன்ஸ் சம்பந்தமான பிரச்சனையில விக்னேஸ்வரனும் சுமந்திரனும் முரண்பட்டிருந்தார்கள். விக்னேஸ்வரனை சரமாரியாக விமர்சித்திருந்தார். யாரு? சுமந்திரன். தன்னுடைய முகவழி புத்தக பதிவுகளில், தன்னுடைய சமூக ஊடக பதிவுகளில் கூட இந்த விடயங்களை அவர் உள்ளடக்கியிருந்தார். ஆக அப்படி ஒரு எலியும் பூனையுமாக இருந்தவர்கள் இப்போ திடீரென்று இந்த நிலைமைக்கு வந்து விட்டார்கள். இப்படி ஒன்று சேர்க்கின்ற ஒரு நிலைமைக்கு வந்து விட்டார்கள் என்றால் அதுவும் ஒரு அரசியல் காரணம்தான் என்றுதான் கூற தோன்றும். இது இவ்வாறு கேட்க ஏதோ ஒரு வகையில் நல்லூர் பிரதேச சபைக்கான பிடுங்குபாடுகள் முடிஞ்சுது. ஆனால் இப்போ அடுத்தது யாழ் மாநகர சபையும் தன்னுடைய ஆட்சி அமைக்கிறதுல தமிழரசு கட்சி கைப்பற்றியிருக்கின்றது. அடுத்த இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டும் பார்த்தீங்கன்னா, இந்த சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய இந்த தெரிவின் அடிப்படையில் வந்து ஏற்கனவே நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த எல்லைக்குள்ள, வாக்காளர் எல்லைக்குள்ள வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக, அதாவது தமிழ் தேசிய பேரவையாக போட்டியிட்ட சைக்கிள் சின்னத்துக்குரியவர் வந்து அந்த எல்லை பிரதேசத்துக்கு வசிக்க இல்லை, அப்போ அவர் போட்டியிடுவதற்கு தகுதியற்றவர் என்கின்ற விமர்சனம் மட்டுமில்லாமல் அது இந்த குறிப்பிட்ட மனு வந்து நீதிமன்றத்திலையும் எடுத்துக்கொள்ளப்பட்டு இப்போ இடைக்கால தடையும் விதிக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகாக இந்த தெரிவின் பொழுது 7 வாக்கள் என்கின்ற அடிப்படையில் இந்த முடிவு செய்ய முடியாத ஒரு கட்டத்தில் இருக்கின்ற பொழுது திருமுலச்சீட்டு சுருட்டி அது சம்பந்தமான ஒரு முடிவுகள் எடுக்கப்படும், அதில் யார் வருகின்றார்களோ அவரை சபை முதல்வராக தெரிவு செய்யலாம் என்கின்ற அடிப்படையில் எடுக்கப்பட்ட இடத்துல அதுலேயும் யார் முன்னுக்கு வந்திருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழ் தேசிய பேரவை அதில் வெற்றி பெற்றிருக்கின்றது. தமிழ் மக்கள் கொடுத்த ஆணையின் அடிப்படையில் என்னதான் முரண்பாடுகள் இருந்தாலும் கூட இந்த தமிழ் கட்சிகளில் தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் வந்து தங்களுடைய பூரணமான சபைகளை கைப்பற்றி இருக்கின்றன. அது வந்து தமிழ் மக்களுடைய ஆணைக்கு கிடைத்த வெற்றி என்று தான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் இந்த ரகசிய டீல்கள் தேசிய மக்கள் சக்தியோடு செய்யப்பட்டதான்ற விமர்சனங்கள் பல இந்த சபை தெரிவுக்கு முன்னரே இடம்பெற்றிருந்தது. இப்போ அது தொடர்பாகவும் பல விமர்சனங்கள் பலருக்கு எழுந்திருந்தது. அதில் வந்து குறிப்பாக இந்த மட்டக்களப்பு கிழக்கு மாகாணத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு விமர்சனம் ஒன்றை தொடர்பாக யார் முன் வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சாணக்கியன் அவர்கள். சாணக்கியன் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மட்டக்களப்பில் தென்னருவில் பேட்டில் வந்து இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி JVP மற்றும் பிள்ளையானுடைய கட்சி, இந்த இரண்டு கட்சிகளோடையும் அவர்கள் டீல் அடிப்பதற்கான சில ஆயத்த பணிகளை மேற்கொண்டார்கள் என்று யார் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சாணக்கியன் அவர்கள். அவர்தான் தன்னுடைய முகவழி புத்தகத்திலேயோ எக்ஸ்தலத்தில் அவர் என்ன விஷயத்தை சொல்லியிருந்தார் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே JVPயும் பிள்ளையானுடைய இந்த ஆதரவு நிலைப்பாட்டை கேட்டிருந்தது என்கின்ற நிலைப்பாட்டில் அவர் சொல்லியிருந்தார். அதே மாதிரியான ஒரு விடயத்தை இப்போ சொல்லியிருக்கிறார். அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து யாரோட இந்த ஆதரவு நிலைப்பாட்டை கோரியிருக்கின்றார், தேசிய மக்கள் சக்தி மற்றும் பிள்ளையான் கூட்டணி. அதாவது வடக்குல டக்ளஸ் தேவானந்தானுடைய EPDP கட்சி எப்படி ஒரு ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்ததோ முன்னை நாட்களில் அரசாங்கத்தோட, அதே மாதிரி கிழக்குல வந்து பிள்ளையானுடைய கட்சி இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஆக ஏற்கனவே இந்த சாணக்கியன் அவர்களுடைய கருத்தை வச்சு பார்க்கின்ற பொழுது கிட்டத்தட்ட இந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்காத ஒரு கட்சியிடம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டை கேட்டுக்கின்றதை அவர் சொல்லியிருக்கின்றார். முன்னை நாட்களில் இப்படி ஒரு நிலைமை வந்தால், அதாவது தமிழ் தேசிய பேரவையில் இயங்குகின்றவர்கள் வந்து இந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்காத கட்சிகளோட ஆதரவு நிலைப்பாட்டை கோரினார் அவர்கள் உடனடியாக கட்சியிலிருந்து வெளியேற வேண்டும் அல்லது விலக்கப்படுவார்கள் என்று யார் சொன்னதுன்னா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள். ஆகவே இந்த கருத்தையும் சாணக்கியன் அவர்கள் கூறி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியான ஒரு விடயம் இங்கே செய்யப்பட்டிருந்தால் உடனடியாக அவர் பதவி நீக்கப்படுவாரா? குறிப்பாக இந்த விடயத்தை செய்தது யார் என்று அவர் சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா கோவிந்தன் கருணாகரன் அவர்கள். அவர்தான் இந்த ரகசியமான டீல்களை அல்லது ரகசியமான ஆதரவு நிலைப்பாட்டை செய்தது. ஆகவே அவரை நீங்கள் பதவியிலிருந்து அவருடைய கட்சியிலிருந்து அவரை நீங்கள் விலக்குவீங்களா என்று யார் கூறியிருக்கிறார் என்றால் சாணக்கியன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே மீண்டும் வட கிழக்கிலையும் வந்து இந்த தமிழ் தேசிய பேரவைக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையிலான முரண்பாடு இப்போ உருவாகி இருக்கின்றது.
வாக்கெடுப்பிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் தவிசாளராக தேசிய மக்கள் சக்தி முன்வைத்த வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று செயல்பட்டிருக்கின்றது. தமிழ் மக்கள் பேரவையோ அவங்க அந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலமுடைய அந்த கூட்டணியிலே பிரதானமாக எல்லா இடத்தையும் சொல்லிக் கொண்டு வர விஷயம் தென்னிலங்கை கட்சிகள் வடக்கு கிழக்கிலே ஆளக்கூடாது, சிங்கள கட்சிகளுக்கு வாக்களிக்கக்கூடாது, இப்படியான பல விடயங்களை சொல்றார்கள். ஆனால் TMPP Tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியுடனும் சேர்ந்து NPP சேர்ந்து நாங்கள் தமிழரசு கட்சி வந்து நாங்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வேட்பாளரை முன்னிறுத்துகிறோம், நீங்கள் விரும்பினால் வாக்களிக்க ஆதரவு அளிக்கலாம் என்று எங்களுடைய கட்சி பிரதானமான அதிகூடிய வாக்களித்த கட்சி என்ற வகையில் எங்களை ஆதரிக்கலாம் என்று எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் CVK Sivagnanam ஐயா சொன்னதுக்கு பலர் இந்த தமிழ் மக்கள் பேரவையில் இருக்கிற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் எல்லாம் பல கருத்துகள் சொன்னார்கள். ஆனால் இன்று அவருடன் இணைந்து கையெழுத்து விட்ட ஜனா கோவிந்தன் கருணாகரன் கிழக்கு மாகாணத்திலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் NPP சேர்ந்து ஒரு தவிசாளரை முன்வைக்கிறதுக்கு தன்னுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றார். அந்த வகையில் இந்த அறிவித்தலை சொல்ல வேணும், இது சங்கினுடைய முடிவில்லை, டெலோவினுடைய முடிவில்லை என்று சொல்லி சொன்னால் அண்ணன் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் உடனடியாக கோவிந்தன் கருணாகரன் ஆகிய ஜனாவை இந்த டெலோ கட்சியினுடைய செயலாளர் நாயகர் பதவியிலிருந்து நீக்க வேணும், சங்க கட்சியிலே இருந்து அவரை நீக்க வேணும். இல்லை என்றால் நீங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தான் இந்த NPP TMPP கூட்டை வெற்றி பெற செய்ய நீங்கள் செயல்பட்டிருக்கீங்கன்றதை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேணும். நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் அதுதான் உண்மை. நாங்கள் 2 மணி அளவு வரைக்கும் வாக்கெடுப்பு 2 மணிக்கு 2 மணி வரைக்கும் ஜனாவுடன் கோவிந்தன் கருணாகரனுடன் பேசுவதற்கு முயற்சி நாங்கள் தனக்கு தன்னுடைய உறுப்பினரை தொடர்பெடுக்க முடியாது என்று சொல்லி ஒரு பொய்யை சொல்லிவிட்டார். ஆனால் பிரச்சனை இல்லை, நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி இந்த சபையிலே ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஆனால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் தேசிய மக்கள் சக்தியும் இணைந்து முன்வைத்த வேட்பாளரை கோவிந்தன் கருணாகரன் ஜனாவுடைய சங்கு சின்னத்திலே போட்டி போட்ட வேட்பாளர் ஆதரவளித்திருக்கின்றார். இதிலே ரகசிய வாக்கெடுப்பு வேணும் என்று சொன்ன பொழுது அவருடைய கட்சியை சேர்ந்த அந்த உறுப்பினர் அதுக்கு ஆதரவாக, அதாவது அந்த ரகசிய வாக்கெடுப்பா பகிரங்க வாக்கெடுப்பாண்டு வாக்கெடுத்து நடந்த பொழுது NPP TMPP சேர்ந்து அவருடைய உறுப்பினர் வாக்களித்திருக்கார். இதைவிட அவர் NPPக்கும் TMPPக்கும் சாதகமாக சங்கு சின்னம் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே செயல்பட்டிருக்கின்றதுக்கான வேறு எந்த சாட்சியமும் தேவையில்லை. அந்த வகையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் சொல்லியிருந்தார், தங்களுடைய கட்சியை சேர்ந்த யாராவது EPDP பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தால் நாங்கள் அவர்களை நீக்குவோம் என்று அண்ணன் சித்தார்த்தன் அவர்கள் EPDP பேசியதாக EPDPயினுடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது செய்தியிலேயும் வந்திருந்தது. அப்படி என்று சொன்னால் இன்று ஜனா அவர்கள் நேரடியாக இதை செய்திருக்கிறார். இந்த கேவலமான செயல்பாடு, NPPயுடன் சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு அடுத்த கேவலமான செயல்பாடை முன்னிட்டு திரு கஜேந்திரகுமார் பொன்னார் அவர்கள் சவால் விடுகின்றேன். உங்களுடன் பக்கத்திலே இருந்து தமிழ் மக்கள் பேரவையோ ஏதோ உங்களுடைய அமைப்பிலே ஒரு கையொப்பம் விட்ட முடிந்தால் ஜனாவை நீங்கள் நீக்கி காட்டுங்கள். செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் டெலோ செயலாளர் நாயகத்தை நீங்கள் முடிந்தால் நீக்கி காட்டுங்கள். ஆனால் இந்த இடத்திலே டெலோவை சேர்ந்த இந்த தலைவருடைய சொல்லை மதிக்காம கோவிந்தன் கருணாகரன் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார் என்றதை தான் நான் நினைக்கின்றேன். அந்த வகையிலே இதிலே இருந்து நீங்கள் கோவிந்தன் கருணாகரனை இந்த பதவியில் இருந்து நீக்காவிட்டால் உண்மையிலே நீங்கள் NPPக்கு சேர்ந்து சார்பான ஒரு கட்சியாகத்தான் இந்த மக்கள் முன்னிலே நீங்கள் போவீங்கன்றதை நீங்கள் மனதிலே வைத்திருக்க வேண்டும். அதுக்கு பிறகு நாங்கள் NPPயை எதிர்க்க வேண்டும் எல்லாம் யாழ்ப்பாணத்திலே வடக்கு மாகாணத்திலே நீங்கள் தயவு செய்து முன் வந்து நடிக்க வேண்டாம் என்றதை இந்த இடத்தை சொல்கிறோம். என்றால் கடந்த ஒரு இரு நாட்களாக நடந்த அனுபவங்களை வைத்து முன்வை சொல்கின்றேன். மட்டக்களப்பு மாநகர சபை தேர்தலுக்கு பிறகும் நான் இந்த பகிரங்கமான இந்த அறிக்கையை சொல்லவில்லை என்றால் அவங்களுடைய ஆதரவு இல்லாமலே நாங்கள் ஆட்சி அமைக்கலாம். அதே நேரத்திலே சங்கு சின்னம் போட்டி போடவில்லை. ஜனாவினுடைய சில உறுப்பினர்கள் ஒரு சுயேட்சை குழுவாகத்தான் செயல்பட்டார்கள். அந்த வகையிலே அவர் சொல்லாமல் அது சங்குக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை என்றபடியாக நான் இந்த செய்தியை வெளிப்படுத்தவில்லை. ஆனால் மாநகர சபையிலே ஜனாவினுடைய உறுப்பினர்கள், கோவிந்தன் கருணாகரனுடைய உறுப்பினர்கள் NPP TMVP ஆட்சிக்கு ஒரு கூட்டை ஆட்சிக்கு மாநகர சபையிலே மட்டக்களப்பு மாநகர சபையிலே ஆட்சி கொண்டு வரதுக்கும் சேர்ந்து செயல்பட்டுன்றதை இந்த இடத்திலே நான் பகிரங்கமாக சொல்கின்றேன் என்றதை பகிரங்கமாக சொல்லி, நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி தனித்துவமாக நின்று மட்டக்களப்பிலே நாங்கள் ஆட்சி அமைக்கின்றோம். அடுத்த 3 சபைகளிலே நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கான நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம் என்றதையும் இந்த இடத்திலே சொல்கிறோம். நன்றி.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, மட்டக்களப்பில் வாழைச்சேனை பகுதியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் பிள்ளையானுடைய கட்சியும் வந்து தங்களுடைய போட்டியை கோரியிருந்தார்கள். அதில் வந்து தவிசாளராக போட்டியிட்ட சுந்தரலிங்கம் சுதாகரன் அவர்களுக்கு வந்து ஆதரவாக இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த 10 உறுப்பினர்களும், முஸ்லீம் காங்கிரஸை சேர்ந்த 4 உறுப்பினர்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பைச் சேர்ந்த ஒரு உறுப்பினரும் என மொத்தமாக 15 உறுப்பினர்கள் வாக்களித்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியைச் சேர்ந்த தவிசாளராக போட்டியிட்ட தனபால நிர்மலனுக்கு வந்து 4 உறுப்பினர்கள் ஆதரவாக வாக்களித்ததுடன் தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த 4 உறுப்பினர்களும் ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த 3 உறுப்பினர்களும் நடுநிலை வைத்திருந்தார்கள். அந்த வகையில் இந்த வாழைச்சேனை பகுதியிலேயும் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கிற ஒரு கட்சி தான் வெற்றி பெற்றிருக்கின்றது. ஆகவே இப்படியாக இந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கிற கட்சிகள் தொடர்பான இந்த வெற்றிகள் தொடர்பான விடயங்கள் வந்து மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பலையே ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனென்றால் இந்த தமிழ் மக்களுடைய ஆணை வந்து அப்படியாகத்தான் இருந்தது. முரண்பாடுகள் தமிழ் கட்சிகளுக்குள்ளே இருந்தாலும் கூட தமிழ் மக்களுடைய ஆணை வந்து தமிழ் தேசிய பிறப்பில் பயணிக்கிற ஒரு கட்சி தான் பெரும்பாலான உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றணும் என்று அந்த வகையில் மக்களுடைய ஆணை பெருமளவில் வெற்றி அளித்திருக்கின்றதான் சொல்லணும். தொடர்ந்துமே பல தகவல்களை நாங்கள் பார்க்கலாம். இந்த இலங்கை பரப்புலையும் சரி, வடகிழக்கு பரப்புலையும் சரி வருகின்ற தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக Jaffna Podiyan சேனலோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.